முன்னெல்லாம் விபச்சார மீடியாக்கள் அப்படின்னு சொன்னா மீடியாக்காரர்களுக்கு கோபம் வரும். இப்பெல்லாம் விபச்சாரிகளுக்கு கோபம் வருது. நாங்க கஷ்டத்துக்கு எங்க உடம்பு வித்து தான் பொழைக்கிறோம், அரசாங்கம் போடுற எலும்பு துண்டுக்காக இவனுங்களை மாதிரி ஜனநாயகத்தை வித்து பொழைக்கல, இந்த எச்ச தொழில் பார்க்கிற மீடியாக்காரங்களோட எங்களை கம்பேர் பண்ணாதீங்கன்னு விபச்சாரிகள் கோவப்படக்கூடிய அளவுக்கு தான் மீடியாக்களோட நிலை அப்படிங்கிறது இருக்கு. அது எப்படி கள்ளச்சாராயம் விற்கிற கண்ணுக்குட்டியில தொடங்கி போதை மருந்து விற்கிற ஜாபர் சாதிக்கிலேருந்து இந்த ரேபிஸ்ட் ஞானசேகரன் வரைக்கும் எல்லாருமே திமுக காரனாவே இருக்கீங்க. அப்ப திமுகவுல குலத்தொழிலாவே இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ? நேத்து அமைச்சர் அவசர அவசரமா ரகுபதி ஒரு அறிக்கை விடுறாரு, அவன் திமுகவுல எந்த பொறுப்புலையுமே இல்ல, 100 ஆதாரம் நாங்க கொடுப்போம், முரசொலியில இவன் திமுகவுல இருக்கான் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. உடனே சென்னை சிட்டி கமிஷனர் பரபரப்பா ஒரு அறிக்கை விடுறாரு, சம்பவம் நடந்த நேரத்தில் அவனோட போன் பிளைட் மோட்ல போடப்பட்டுச்சுன்னு. இப்பதான் சந்தேகம் வலுக்குது. வழக்கமா இவங்க நடத்துற போட்டோ ஷூட் மாதிரி இந்த கை கால் உடைஞ்சதும் போட்டோ ஷூட் ஆயிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் இங்க இருக்கு. இந்த போட்டோவை பார்த்தா தமிழ்நாடு வாழ தகுதியற்ற ஒரு நிலமா திமுகவால மாத்தப்பட்டிருக்கு. திமுக காரனுங்க தான் இவ்வளவு வேலையும் பார்க்கறாங்க அப்படிங்கிறது பச்சையா தெரியுது. மீடியா விபச்சாரம், விபச்சார ஊடகம், இந்த வார்த்தையெல்லாம் நீங்க கடந்த காலகட்டத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. RS Bharathi கூட இதை சொல்லியிருக்கார், திமுகவினரே சொல்லியிருக்காங்க, தமிழக மீடியாக்கள் இந்த மாதிரியான தொழில் மாதிரி பண்றாங்க அப்படின்னு. நான் சொல்லலை, RS பாரதியே சொன்னார். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியாக்காரர்களுக்கு ரோசமே வராது. மற்ற தலைவர்கள் அண்ணாமலை மாதிரி யாராவதோ சீமான் மாதிரி யாராவதோ சொல்லிட்டா உடனே அவங்களுக்கு கோவம் வந்துடும். நீங்கள் வந்து பத்திரிகையாளர்களை எப்படி கேட்கலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்குவாங்க. இதுதான் அந்த RS Bharathi சொன்ன அந்த வேலையை நாங்கள் செய்கிறோம்னு உறுதிப்படுத்தக்கூடிய பணி அப்படிங்கிறத அவங்களே செய்வாங்க. ஆனால் கொஞ்சம் கோபம் வரும். விபச்சார மீடியா அப்படின்னு சொன்னால் முன்னெல்லாம் மீடியாவுக்கு கோபம் வரும். இப்போ இவனுங்க நடந்துக்கிறத பார்த்தா விபச்சாரிகளுக்கு தான் கோபம் வரும் போல இருக்கு. நாங்கள் வந்து எங்களோட வயிற்று பொழப்புக்காக எங்கள் உடம்பு விற்று தான் நாங்கள் சாப்பிட்றோம், இந்த மீடியாக்காரனுங்க மாதிரி ஆளும் தரப்பு போடுற எச்சு சோத்துக்காகவும் எச்சு எலும்புக்காகவும் ஜனநாயகத்தை விற்று நாங்கள் பொழைக்கல, அதனால இந்த கேடுகெட்ட மீடியா தொழிலோட எங்களை நீங்க ஒப்பிடாதீங்க அப்படின்னு விபச்சாரிகள் தான் போர்க்கொடி தூக்கணும் போல இருக்கு. அப்படி இருக்கு தமிழ்நாட்டு மீடியா. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள மாணவி பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கார். இந்த சம்பவத்தை பத்தி எந்த மீடியாவுமே விவாதம் நடத்தல. தாம் பெரிய நடுநிலை புடுங்கின்னு சொல்லியக்கூடியவனுங்க தன்னோட முகநூல் பக்கத்துல கூட இதை பத்தி எழுதல. என்ன இவனுங்க எல்லாம் விவாதம் பண்றாங்கன்னா, இரட்டை இலைக்கு ஆபத்தா, அதிமுகவில் உள்குத்தா, சந்தித்து கொண்ட OPS Sasikala, இதுதான் இப்ப இவனுங்களுக்கு நாட்டுக்கு முக்கியம். ஒத்த வாய் சோத்தை உங்களால உழைச்சி சாப்பிட முடியாதா? பிச்சை எடுத்து தான் திங்கணுமா? சொல்லுங்க, உழைச்சி சாப்பிட முடியாது உங்களை. அப்படி இந்த தொழிலில் இருக்க முடியலன்னா வேற வேலைக்கு தான் போய் தொலைங்களாம் நீங்களாம். இதே இந்த மீசை வச்சுக்கிட்டு ஒருத்தன் வருவான், மாஸ்க் ஒன்று போட்டுக்கிட்டு, பேரை சொல்ல வேண்டாம், நம்ம நேராக பேசுவோம், அப்படி மாஸ்க்கு கழட்டுவான்.
இந்த பொள்ளாச்சி சம்பவத்துல 300 வீடியோக்கள் இருக்குங்க. வயிறு எரியுதுங்க. இப்படியே உருட்டுவான், ஒரு வீடியோ கூட அவன்கிட்ட இருக்காது. இந்த பொள்ளாச்சி வழக்குல 1000 வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லி டிசைன் டிசைனா உருட்டினவன் அதே நாரப்பைய தான். இப்படிதான் பேசணுங்கிற வேற வழி இல்லை. நான் அப்படி ஒரு மேலே பேசுறேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க. அப்படிதான் பேசணும். அப்பயாவது ரோசம் வராதுன்னு பார்ப்போம். அவனுக்கு வராது, இருந்தாலும் வருதான்னு சோதிச்சு பார்ப்போம். ஆனா இந்த வழக்கு சிபிஐ கிட்டயோ இல்லை விசாரணை அமைப்பிட்டயோ கொடுத்து எப்பா நீ 1000 வீடியோ இருக்குன்னு சொன்னியே வாடா சாட்சிக்குன்னா போக மாட்டேங்கிறான். ஏன்னா இவன்கிட்ட இல்லை. இவனுக்கு இல்லாம ஏன் பேசினான்னா அந்த நேரத்தில் அவனுக்கு அது தேவைப்படுது. அதுமாரி இந்த கள்ளக்குறிச்சி மாணவி விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவன் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் bjp அந்த மாணவியை நாயை இழுத்துட்டு போன மாதிரி இழுத்துட்டு போயிருக்கானுங்க. இவ்வளோ சித்திரவதை பண்ணியிருக்கானுங்க. யாரு? இந்த நான் சொல்ற ஒரு சில்லற பையன், அவன்கிட்ட வேலை செய்யற 2 சில்லற பயலுக இருக்கானுங்க. மீடியாவை போய் ஒப்பாரி வைப்பானுங்க. இதுதான் அவனுங்களுக்கு வேலை. இந்த பிரச்சனையை பேசுங்கடான்னா வாயே திறக்க மாட்டேங்கிறானுங்க. பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு உட்காந்துருக்கானுங்க. இப்ப இவனுங்களுக்கு பாருங்க, இயற்கையும் இவனுங்களுக்கு தான் கருமாதி எடுக்க சாதகமா இருக்கு. இன்னைக்கு மன்மோகன் சிங் செத்து போயிட்டாரு, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங். மொத்த மீடியாவுமே இந்த மேட்டர் சும்மாவே பேச மாட்டானுங்க. இப்ப மன்மோகன் சிங் செத்து போயிட்டாரா? மன்மோகன் சிங் என்ன செய்தார், மன்மோகன் சிங்கின் சாதனைகள், மன்மோகன் சிங் கடந்து வந்த வரலாறு, இப்படிதான் பேச ஆரம்பிப்பானுங்க இன்னும் 2 நாளைக்கு. அது உள்ள இந்த விஷயம் நிறுத்து போகுமா? இவனுங்களுக்கு இப்படி சாதகமா மாறி போகுது. இப்படியே தான் இவனுங்க பொழப்பு அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. மன்மோகன் சிங் மறைவுக்கு நாமளும் இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். மற்றபடி அவர் யோக்கிய சிகாமணிலாம் கிடையாது. தமிழில் விடுதலை போராட்டம் நடந்தப்ப தமிழர்கள் அங்கே கொன்று குவிக்கப்பட்டப்ப பொத்திக்கிட்டு உக்காந்துருந்த ஒரு அம்மணி மூஞ்சி தான் மன்மோகன் சிங். என்ன சொல்ல போனா காங்கிரஸ் கட்சியோட ஒரு ஓ பன்னீர்செல்வம் மன்மோகன் சிங், அவ்வளோதான். அதுக்கு மேலே அந்தால நம்ம புகழ்ந்து பேசி கிழிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மேட்ரு முடிஞ்சிருச்சு, அவர் இறந்துட்டாரு, ஆழ்ந்த இரங்கல்கள், ஓரம் கட்டுவோம். இப்போ மன்மோகன் சிங் மேட்ரு நமக்கு முக்கியமா இல்லை இந்த மாணவி விவகாரம் முக்கியமா? இவனுங்க எல்லாருமே ஜம்ப் ஆகி போயிடுவானுங்க. நீங்க பார்க்கலாம், வாடகை வாயதாரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இணையதள கூலிப்படையவே திமுக வச்சிருக்கு. நேரம் இது வேற எங்கேயாவது மணிப்பூர்ல நடந்திருந்ததுன்னு வச்சுங்களேன், அம்மனை கட்டையா ஆடுவானுங்க. அந்த அளவுக்கு மீடியாவில் இவனுங்க 24 மணி நேரமும் அதான் வாதம் பண்ணுவாங்க. கனிமொழிலாம் ஒரு கையில விளக்க பிடிச்சிக்கிட்டு, சாரி மெழுகுவர்த்தியை பிடிச்சிக்கிட்டு ஊர்வலம் போயிருக்கும் நேரம். எவ்வளவு பண்ணாங்க இந்த நிர்பயா டெல்லியில நடந்தது, ஆசிபா விவகாரம், இதெல்லாம் கடுமையாக கண்டிக்கத்தக்கது தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. பெண்களுக்கு எந்த மூலையில, இந்த பூமி பந்தோட எந்த மூலையில அநீதி நடந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டியதுதான். ஆனா நிர்பயாவுக்கு கொடுத்த அந்த முக்கியத்துவம், ஆசிபாவுக்கு கொடுத்த அந்த முக்கியத்துவத்தை என்ன கூந்தலுக்கு தமிழக விபச்சார மீடியாக்கள் இந்த மாணவி விவகாரத்துல கொடுக்கல? இந்த ரகுபதி அமைச்சர் பேசுறாரு, சம்பந்தப்பட்டவன் திமுக காரனே இல்லைன்னு. அப்புறம் என்ன மானாவுக்கு அவங்க கூட உட்காந்து போட்டா பிடிச்சிருங்க? நான் ஆதாரம் போடுறேன் பாருங்க. இது முரசொலி பத்திரிகையில அவனோட பேர் வந்த ஆதாரம்.
இது திமுக மீட்டிங்ல அவன் பேர் வந்த ஆதாரம். அது எப்படி உங்க திமுக கட்சியில இல்லாதவனுக்கெல்லாம் முரசொலியில போஸ்டிங் போடுவீங்களா? இல்ல உங்க கட்சியால் நடத்தப்படக்கூடிய பொதுக்கூட்டத்தில் உங்க கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவன் பேரை போடுவீங்களா? சோத்துல உப்பு போட்டு தின்னீங்கன்னா இதுக்கு பதில் சொல்லுங்க. 2 ஆதாரம் நான் போட்டிருக்கேன். எந்த முகரையை வச்சுக்கிட்டு நீ வந்து ஒரு அமைச்சராக இருந்துட்டு வாய் கூசாம பொய் புழுவுறிய, இதெல்லாம் ஒரு பிழப்பா? கேட்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? இங்க உடனே பதறீங்களே, எதுக்கு பதறீங்க? உன் கட்சிக்காரன் தான் எல்லாம் திருட்டு பயலுக பூரா உன் கட்சியில தான் இருக்கான். உன் கட்சியில இருக்க எல்லாரையும் திருடன் நான் சொல்லலை, என் நண்பர்கள்லேயே சில பேர் இருக்காங்க, நல்ல மனிதர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா திருடன் பூரா உன் கட்சியிலே இருக்கானே, எப்படிடா அது? யோசிச்சு பாருங்க. கள்ளசாராய சாவுக்கு காரணமான கள்ளசாராயம் விற்கிற கண்ணுக்குட்டி உன் கட்சிக்காரனா இருக்கான். போதை மருந்து கரத்தில் மாட்டின ஜாபர் சாதிக்கு உன் கட்சிக்காரனா இருக்கான். இன்னைக்கு இந்த ரேபிஸ்ட் ஞானசேகருங்கிற ரேபிஸ்ட் நாய் உன் கட்சிக்காரனா இருக்கு. பதறீங்க அப்படியே. யோக்கிய சிகாமணிகளா நீங்க? கொள்கை குன்றுகளா நீங்களாம்? அப்படியே சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. உன் கட்சிக்காரன் தானே செஞ்சான், இப்ப ஆதாரத்தோட நாங்க போடுறோம், என்ன சொல்ல போறீங்க? இதுல போட்டோ ஷூட் வேற உங்களுக்குலாம் ஒரு கேடு. பாருங்க, அந்த 2 போட்டோவையும் காட்டுறேன் பாருங்க. மொதல் போட்டோவில் கை கட்டு வலுவா இருக்கு, கார்ல ஏற்றி தூக்கி போடும்போது கை கட்டையே காணும். அப்போ இந்த கை கட்டுங்கிறதே ஒரு போட்டோ ஷூட்டானு நாம சந்தேகப்பட வேண்டியது இருக்கா இல்லையா? ஏன்னா போட்டோ ஷூட்ல மட்டுமே பொழப்பு நடத்தக்கூடிய ஒரு கேடுகட்ட மாடல் தான் திராவிட மாடல். நம்ம காலங்காலமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இங்க இருந்த கட்டு இங்க ஏன் இல்லாம போச்சுங்கிற கேள்வி இங்க இருக்கா இல்லையாங்க? அப்ப நீங்க கையை உடைச்சிங்களா, உடைச்ச மாதிரி நடிச்சிங்களா உன் கட்சிக்காரங்கிறதுக்காக? இப்ப எப்படிங்க உன் கட்சிக்காரன் இல்லைன்னு கூச்சம் இல்லாம சொல்லுவ? உன் ஆளுங்கட்சிக்கு இந்த நாய் மேல இப்ப 20 வழக்குகள் இருக்குன்னா சொல்லல. சிட்டி கமிஷனர் திரு அருண் அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த நாய் மேல 20 வழக்கு இருக்குன்னு. 20 வழக்கு திருட்டு வழக்குலாம் இருக்கு. 20 திருட்டு வழக்குல சம்பந்தப்பட்ட ஒரு நாயை எப்படிங்க ரோட்ல ஆக்கிரமிச்சு பிரியாணி கடை போட பொழப்பு நடத்துனீங்க விட்டீங்க? இந்த நாயை பிடிச்சி குண்டாசுல போட்டிருக்கணும். உங்களுக்கு எதிராக பேசுறவங்கலாம் பிடிச்சி குண்டாசுல போடுறீங்க. 20 கேஸ் இருக்கு, இவனை பிடிச்சி உள்ள குண்டாசுல போட துப்பு இல்லை. இன்னைக்கு ஒரு பெண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சுட்டு உட்காந்துருக்கு நாய். அது ஏன் கட்சி இல்லைன்னு சப்பக்கட்டு கட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? கமிஷனர் அருண் அவர்கள் பேசுறாரு. இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பே பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை மிரட்டுற மாதிரி இருக்கு. அவர் அந்த பேசுற தோணியை பார்த்தா அப்படிதான் இருக்கு. எங்க குறு கேள்வி கேட்டு மடக்கி போடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு அப்படின்னா அது தொழில்நுட்ப கோளாறு. எதை எடுத்தாலும் தொழில்நுட்பத்தின் மேல பழிய போட்டுட்டு விலகிறதுக்கு பேரு தான் ஆளுமை அப்படின்னா நீங்க ரொம்ப தப்பு. எல்லாத்துக்குமே தொழில்நுட்ப கோளாறு. 70 கேமராக்கள் இருக்கு, 56 கேமராக்கள் இயங்கி இருக்கு. மீதி 14 கேமராக்கள் ஏன் இயங்கல? தொழில்நுட்ப கோளாறு. ஏங்க 14 கேமராக்கள் இயங்கலைன்னா அதுக்கு காரணமானவன் இருப்பான்ல, அவன் உடனே நடவடிக்கை எடுக்கவே மாட்டான். அது எப்படிங்க முக்கியமான பிரச்சனை நடக்கிற இடத்துல அந்த சிசிடிவி கேமராக்கள் இயங்காது? இது உண்மையிலேயே இயங்காம போகுதா, இல்ல திட்டமிட்டு இயங்கின கேமராக்கள் இயங்காத மாதிரி காட்டப்படுதாங்கிற சந்தேகம் மக்கள் கிட்ட இருக்கா இல்லையா? எப்படி 14 கேமரா இயங்காம போச்சு?
நான் சொல்லலை இந்த புள்ளி விவரத்தை, சிட்டி கமிஷனர் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. 70 கேமராக்கள் அந்த வளாகத்தில் இருந்துச்சு, 14 கேமராக்கள் அதில் இயங்கலை. இதில் இந்த திமுக 200 ரூபா கொத்தடிமைங்க அந்த பெண்ணுக்கு வேசி பட்டம் கட்ட அலையிறானுங்க. புதருக்குள்ள அவளுக்கு என்ன வேலை? அவ விருப்பப்பட்டு எவன் கூடயாவது போனான், அதனால இந்த மாதிரி நாயங்க கூப்பிட்டாலும் போகணுமாடா? என்ன மயிருடா நீங்களாம், என்ன வளர்ப்புடா நீங்களா? புதருக்குள்ள என்ன வேலை? என்ன வேலையா வேணாலும் இருக்கட்டும்டா, பாதுகாப்பு கொடுக்கறதாண்டா உங்க வேலை. அதை பார்க்காம நீங்க என்ன மயிறு புடுங்க போனீங்க? எப்படி அங்க பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு தேர்ட் பார்ட்டி உள்ள போனான்? இதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. இதை விட்டுட்டு இந்த பெண் மேல வேசி பட்டம் கட்டக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க IT wing திமுக உடன் பிறப்புகள். முதல்ல இவங்களை கண்டுபிடிக்கணும். இதுல இன்னொரு பக்கம் காவல்துறை என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆனது அந்த விக்டிம்க்கு நாங்கள் எஃப்ஐஆர் காப்பி கொடுத்தாகணும், அவங்களே ரிலீஸ் பண்ணியிருக்கலாங்கிறாங்க. என்ன மாதிரியான ஆட்கள் பார்த்துங்க, பழியை தூக்கி அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க மேலேயே போடுறாங்க அப்படின்னா எப்படி நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்புறது? தொடர்ந்து இது குறித்து விவாதிப்போம். இந்த வாடகை வாய்தாரர்கள், விபச்சார மீடியாக்கள் அப்படின்னு சொன்னா இவ்வளவு நாளாக கோபம் வந்துச்சு பார்த்தீங்களா? இனிமேல் அவங்களுக்கெல்லாம் கோபம் கூட வரக்கூடாது. அப்படிதான் நடந்துகிட்டு இருக்காங்க. பார்ப்போம் தொடர்ச்சியா என்ன நடக்குதுன்னு.